உடம்பு எல்லாம் பற்கள், அது என்ன? அப்ப பிரதர், இனிய மதிய வணக்கம். அப்ப பிரதர், முதல் வணக்கம், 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 முதல் வணக்கம். ஜான்சி ராணி, ஜான்சி சிஸ்டர், இனிய மதிய வணக்கம் ஜான்சி சிஸ்டர். சீப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்கோ, சீப்பு போடுவோமா? ஆமாம், சீப்பு என்பது மிகவும் சரியான பதில் ஜான்சி சிஸ்டர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்கான அடுத்த கேள்வி. 12லிருந்து வெயிட் பண்ணேன் அனுஷா. ஆமாம், எனக்கு இப்போ கூட டைம் இல்லை, அதனால இருந்தாலும் இந்த 12 மணிக்கு போடணுமேன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ட் வந்தாங்க வீட்டுக்கு. இப்போ தான் கிளம்பி போகிறாங்க. போன உடனே வீட்டில் கூட வேலை பார்க்காம லைவுக்கு வந்திருக்கேன். எப்படி 1 ஹவர் போடலாம்னு வந்திருக்கேன். ஓகே மக்களே, உங்களுடன் பேசுவதற்காக. Hi Anusha, how are you? Dhanu brother, hi Dhanu brother, எப்படி இருக்கீங்க? நான் நன்றாக இருக்கின்றேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இனிய மதிய வணக்கம் பிரதர். லைக் போட்டாச்சு Anusha Mouli. Dhanu brother, thank you so மச்ங்க, மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தனு பிரதர்? ஜான்சி சிஸ்டர், ரேடியோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்சர் ரேடியோ சரியாக இருக்குமா பார்ப்போம். மிகவும் சரியான பதில், மிகவும் சரியான பதில் ஜான்சி சிஸ்டர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்கான அடுத்த கேள்வி. வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான், நான் யார்? நம்ம ஊரில் பொங்கல் விழா நல்ல சிறப்பாக போகிறதா? ஜான்சி சிஸ்டர், பொங்கல் சிறப்பாக போகிறதா இல்லையா என்று எனக்கு எதுவும் தெரியாது ஜான்சி சிஸ்டர். நான் வீட்டுக்குள்ளாடியே இருக்கிறதுனால அப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது இல்லை ஜான்சி சிஸ்டர். அதனால நமக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது சிஸ்டர். நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க ஜான்சி சிஸ்டர்?
நான் எங்கப்பா இருப்பேன்? நான் தூத்துக்குடியில தான் இருக்கேன். ஓ, ஓகே, ஓகே. நீங்க, உங்களுக்கு பொங்கல் எல்லாம் எப்படி போகுது ஜான்சி சிஸ்டர்? வீட்டுக்கு வந்த தொந்தி பையன் தினமும் கரைகிறான். நான் யார் என்பதற்கு இதுவரைக்கும் ஆன்சர் வரவில்லை மக்களே. அனுஷா, வீட்டுல இன்னைக்கு மாட்டு பொங்கல், எல்லோரும் ஓடி வாங்க. மாட்டுக்கு தானே பொங்க வச்சீங்க, மாடை பொங்க வைக்கலையே அப்பு பிரதர். டேஸ், மேகி ரேகா, ரேகா சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். ஓகே, டேஸ்னா நாட்காட்டியா? ஓகே, போட்டு பார்ப்போம். இக்கு வராதோ? ஆமா மக்களே, நாட்காட்டி என்பது மிகவும் சரியான பதில். சரியான பதிலளித்த உங்கள் தங்கமான மனதிற்கு வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்கான அடுத்த கேள்வி. சூப்பரா டிவியில பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓ, அப்படியா? Okay, okay. பாருங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம லைவையும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். தாய் குப்பையிலே, மகள் சந்தையிலே, அது என்ன? அனுஷா, என்னங்க சாப்பிட்டீங்க? நான் வந்து சோறு சாப்பிட்டேங்க. சோறு, இன்னும் மீன் குழம்பு, அது சாப்பிட்டேன். அது சோறுன்னு கூட சொல்ல முடியாதுங்க. பழைய சாதம்.
மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். நான் சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். சூப்பருங்க, என்னோட ஃபேவரேட் அது. ஜான்சி சிஸ்டர், என்னோட ஃபேவரேட் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ஜாய் பண்ணுங்க. அனுஷாஜி, மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஐயையோ போச்சே, ஏ போச்சே, லைவ் போச்சே. கை டச் பண்ணி போச்சு. நான் இந்த லைவ் எடுக்க என்ன பண்ணுவேன்? மக்களே, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா?